இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு நன்மையை தேடுதல். வசனம் நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஏழு. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். பாருங்க, நன்மையை தேடுதல், அதாவது நன்மை அப்படின்னா நம்ம வந்து தெரியும் பாருங்க, நீதி, நேர்மை, இரக்கம், இல்லை ஒரு கருணை குணம், தெய்வீக அந்த மனது, தேவனுடைய மனதுக்கு ஏற்ற விதமாய் நம்ம சிந்திக்கிறது, இல்லை நல்லதே நினைக்கிறது. இல்லை பாருங்களேன், ஒரு குழந்தை, அதுக்கு பாருங்களேன், அதுக்கு நல்லது தான் செய்ய தெரியும், இல்லை அதுக்கு வந்து தீமைனா என்னன்னே தெரியாது. அப்போது தேவனுடைய ராஜ்யமே அப்படிப்பட்டது தான் தேவன் சொல்லுகிறார் இல்லையா? நன்மையை தேடுதல், அதாவது அது வந்து நம்ம இதயத்தில் என்ன நிலை, எந்த நிலையில் இருக்கிறது அப்படின்றது சொல்லுகிறதா இருக்குது. நன்மை என்பது வெறும் நல்ல செயல்கள் நம்ம செய்கிறோம், தான தர்மம் பண்ணுகிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நன்மை மட்டும் இது சொல்லலை. அது செய்கிறது நல்லது. ஆனால் நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது, தேவனுடைய மனதோட தேவனுடைய மனதோடு ஒன்றி இருக்கிறதா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தீய குணங்கள், பொறாமை, எரிச்சல், கசப்பு இதெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு நான் வந்து தான தர்மம் பண்ணுறேன், ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், நான் இவ்வளோ இவ்வளோ பண்ணுறேன், அவ்வளோ பண்ணுறேன், இதனால் நம்மளுக்கு தேவனுடைய கிருபை தயவு பெருகுன்னு என்று பெருகுன்னு கிடையாது, கண்டிப்பாகவே கிடையாது இல்லையா? நம்ம இருதய நிலை எப்படி இருக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன நம்ம இருதயத்தில் தேடுகிறோமோ அதே தான் நம்ம கிடைக்குதுப்பாங்க நம்ம வாழ்க்கையில். கலாத்தியர் ஆறு ஏழுல மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அப்போது நன்மையை தேடுபவர் தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் தயவையும் பெறுகிறார்கள். அப்போ தீமையை சிந்திக்கிறாங்க இருதயத்தில் அப்படின்னா துன்பத்தையும் அழிவையும் பார்க்குறாங்க. பாருங்களேன், வேதத்திலே நிறைய நம்ம உதாரணத்தை நம்ம பார்க்க முடியும். பாருங்க, ஹாமோன் ஆமோன் பாருங்களேன், எஸ்தரின் வந்து எஸ்தர் வந்து தன்னுடைய மக்கள் யூத மக்களுக்காக என்ன பண்ணுறா, போராடுகிறா. ஆனால் ஆமான் என்ன பண்ணுறான், எஸ்தருக்கு விரோதமாக தீமையை நினைக்கிறான். அவன் உண்டு பண்ணின அந்த தூக்கிலே அவனை தூக்கில் எடுக்கிறாங்க. ஏன்னா அவன் தீமையை தேடுகிறான், அதே தீமை அவன் மேல் திரும்பியது பாருங்க. அதே மாதிரி பாருங்க, தாவீது மேலே பொறாமப்பட்டு இந்த சவுல் என்ன பண்ணுறான், அவனை அழிக்க நினைக்கிறான். கடைசியில் பாருங்களேன், அந்த அபிஷேகம் அவனை விட்டு நீங்கி போனது. பாருங்க, அவன் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தான் என்று பார்க்கிறோம். அதே மாதிரி யூதாஸ் பாருங்க, பண ஆசைக்காக இயேசுவை என்ன பண்ணுறான், காட்டி கொடுக்குறான் பாருங்க. பிறகு அவன் என்ன பண்ணுறான், மனம் அவனுக்கு வருந்து வருத்தம் வந்தாலும் அது விளைவு என்னன்னா தன்னைத்தானே அவன் அழித்து கொள்ளுகிற ஒரு நிலை. ஏன்னா அவனை தன்னைத்தானே மன்னிக்க கூட மன்னிக்க முடியாத ஒரு மனநிலை அவனுக்கு உண்டானது பாருங்க. அப்போ இருதய நினைவு எப்படியோ அப்படிதான் நம்ம வாழ்க்கையே இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதான் இந்த காலை வேளை தேவன் நம்மோடு பேசுகிற ஒரு காரியம் பாருங்களேன்.
நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். அப்போ இந்த வேளையில நம்ம நிதானிப்போம், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறோம்? நன்மையே யோசிக்கிறோமா? பிறருக்கு நம்ம நன்மை செய்யணும்னு எண்ணுகிறோமா? இல்லாட்டி பிற பொருள் மேலே நம்ம ஆசையை வைத்து அதை அடைய வேண்டும் என்று போராடி கொண்டு இருக்கிறோமா? இல்லாட்டி நம்ம வந்து இருக்கிற அந்த நிலையில ஒரு திருப்திகரமான நிலை இல்லாமல் இன்னும் வேணும் வேணும்னு சொல்லி பேராசை உள்ள ஒரு மனநிலையில இருக்கிறோமா? இல்லை நமக்கு இப்படி இருக்குதே, ஆனால் அவங்களுக்கெல்லாம் பாரு இவ்வளோ நல்லா இருக்கிறான், நிம்மதியாக இருக்கிறான், இல்லை அவனுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி பொறாமைப்படுகிற ஒரு மனநிலையில இருக்கிறோமா? அவன் எப்போ பார்த்தாலும் உயர்ந்துக்கிட்டே இருக்கிறான், நாமும் நானும் இப்படி இருப்பேன்னு சொல்லி போட்டி படுகிற அந்த எண்ணங்கள், போட்டி இடுகிற எண்ணங்கள் இருக்குதா? பாரு, அவன் என்னோட சொல்லால அவனை நான் அழிக்க போகிறேன், அவன் பேரை கெடுக்க போகிறேன், அவன் பேர் எங்கெல்லாம் அவன் பேர் இருக்குதோ அங்கெல்லாம் நான் அவன் பேரை கெடுக்க போகிறேன்னு சொல்லி என்ன நீங்கள் விதைக்கிறீங்களோ அதை தான் அறுப்பீங்க என்று கலாத்தியர் ஆறு ஏழு சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஒருவேளை ஏதோ கசப்பு தன்மைகள் இல்லையா, தேவனுக்கு விரோதமான எண்ணங்கள் சிந்தனைகள் உங்கள் இருதயத்தில் இருக்குமானால் அதை வேரோடு பிடுங்கி சமுத்திரத்தில் ஆழத்தில் கொண்டு போடுவேன் என்று தீர்மானித்து அதை கட்டளையிடுங்கள். கண்டிப்பாக அந்த சுபாவத்திலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். தேவன் அப்படியாக இந்த காலை வேளையில் உங்களோடு இடைப்படுகிறார். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுங்கள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய தயவு வேணுப்பா, உங்க கிருபை எனக்கு வேணுப்பா, உங்களுடைய ஈவு எனக்கு வேணுப்பா என்று உரிமையாக கேட்குறோம்ல, அதே போலதான் தேவன் இன்றைக்கு உரிமையாக சொல்லுகிறார், நீ நன்மையை ஜாக்கிரதையுடன் தேட வேண்டும் என்று. ஏன்னா அவர் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். பாருங்க, நன்மையை தேடினவர்கள் வாழ்க்கையை பாருங்களேன், யோசேப்பு வாழ்க்கையை பாருங்க. அவன் நன்மையை தேடினான். பொய்யான குற்றச்சாட்டு போது கூட தேவனை விட்டு அவன் விலகவில்லை. அவன் நல்ல மனதுக்கு பாருங்க, அவன் எகிப்து பிரதமராக தேவன் அவனை உயர்த்தினார். அதே மாதிரி அதே மாதிரி ரூத் தன் மாமியாராகிய நகோமியை என்ன பண்றார், கவனித்து கொண்டுகிறார். பாருங்க, தேவன் அவளுக்கு போவாசை தந்தார் பாருங்க. அதே போல தானியேல் உண்மையையும் கீர் நீதியையும் அவன் தேடுகிறான் பாருங்க. ராஜா அவன் சொன்ன காரியங்கள் அவனுக்கு அந்த விக்கிரகத்தை வணங்காதபடி, அந்த சிலை வணங்காதபடி அவன் வைராக்கியமா இருக்கிறான் தேவனுக்கு. தேவன் அவனை சிங்க குகையிலிருந்து பாருங்க அவனை காத்தார் என்று பார்க்கிறோம். இப்படியாக அநேக உதாரணத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ நன்மையை நம்ம தே ஜாக்கிரதையாக தேட வேண்டும். தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அதுவே நம்ம நாடுவோம், கண்டிப்பாக பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். பரலோக தேவனே, இந்த காலை வேளையில அப்பா நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, இந்த நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறதுக்கு ஆண்டவரே எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்துங்க. ஒருவேளை ஆண்டவரே அப்பா அந்த நன்மை ஜாக்கிரதையுடன், ஒருவேளை அந்த நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடாத மனநிலையில் நாங்கள் இருப்போமானால் ஆண்டவரே இன்றைக்கு மனம் திரும்புகிறோம் கர்த்தாவே. விசேஷமா ஆண்டவரே அப்பா எங்கள் எண்ணங்கள் இருதயத்தில் வருகிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்போ பிசாசு கொண்டு வருகிற பொறாமை, கசப்பு, வைராக்கியம், எரிச்சல் எல்லாம் வேரோடு பிடுங்கி சமுத்திர ஆழத்தில் கொண்டு போடுகிறோம் கர்த்தாவே. எங்கள் நோக்கங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு உகந்ததாய் நன்மைக்கு ஏதுவாய் இருக்கும்படி இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.